Hi friends, welcome to Nitheeshsworld. Hi சொல்லுமா.
ஆதா.
ம் இப்போ ரெண்டு நாளாக அவளுக்கு நல்லா ம் ரெண்டு நாளாக அந்த காலில் அடிபட்டதுலேருந்து கொஞ்சம் வீட்டில் ரெஸ்ட் தான் எடுத்துகிட்டு இருக்கா.
சாரி.
என்ன பப்ளு? அதான் சரி கொஞ்சம் ஃபிட்னஸையும் பார்த்துக்கணும், அதே சமயம் கொஞ்சம் அவளுக்கு நகைலாம் வளர்ந்து கிடந்தது, அதை உட்காந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. வீட்டில் இருந்தாலும் அவளுக்கு சும்மா இருக்க போகிறது இல்லை, ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸ்கூலுக்கு போய் செய்கிறது வேற, வீட்டில் வந்து சும்மா இருக்கிறத விட கலர்லாம் கொடுக்கணும்.
கலர் கலர்.
அதனால் கொஞ்சம் நெயில்லாம் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்தேன் போன வாரம், நெயில்லாம் அப்படியே இருந்துச்சா அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நெக்ஸ்ட்டு வாரம்லாம் ஃபுல்லாக பிஸி ஆகிடுவாங்க ஸ்கூலு, அவளுக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிரும். அப்புறம் இவள் ம் போக வேண்டாம்.
நான் போல.
என்ன என்னன்னு கேட்டிருந்தீங்க, என்ன பிரச்சனை? கீழே விழுந்தது தான் பிரச்சனை. இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணிட்டு வரேன். ம் இது நல்லா கரெக்டாக இருக்கு. என்ன நீ சாப்பிட்ற கையில் தான் நிறைய வளர்ந்துருச்சு காலில். இந்த மாதிரி தான் காலை நீட்டி தான் உட்காந்துக்கிறா பாருங்க. என்ன பப்ளு? சரி, இவளை வச்சு உள்ளே வச்சு டிராயிங் பண்ண அழைச்சிட்டு போக போகிறேன். இனி அவ்வளோதான். போலாமா? என்ன இப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டு டிராயிங் பண்ணியிருக்கா பாருங்க.
டீச்சர்.
ம் நித்திஷ்டின்னு பேர் எழுதி வச்சிருக்கா பாருங்க. ம் அதுக்கப்புறம் தமிழில் எழுதுமா? அதாவது ஸ்கூலுக்கு போனால் ஏதாவது படிப்பா போகவா வருவா, தமிழில் எழுது. ம் சைன் பண்ணுறாங்க அப்படியே கிறுக்கிக்கிட்டு டாக்டர் கையெழுத்துலாம் போடுறா. இப்போ ஸ்கூலுக்கு போனா ஏதோ மாடி ஏறுவா போவா வருவா படிப்பா உட்காருவா, ஏதோ அவளுக்கு ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டு கால் வந்து இந்த மாதிரி பாருங்க, இப்படிதான் பண்ணி வச்சிருக்கா, நீட்டே தான் வச்சிருக்கா. மடக்கி நல்லா உட்கார மாட்டா, கீழே உட்கார மாட்டேங்கிறா, சேர்ல தான் இருப்பாளாம். அதனால அது கொஞ்சம் சரி பண்ணணும். டாக்டர்கிட்ட போயிடணும். அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு என்ன என்ன இது ம் ம் நித்தியஸ்ரீ எழுதுவோம், தமிழில் எழுதுவோம் பேரை.
பி ப ராமலா.
ம் ம் இது படம் வரைஞ்சிருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை எடுமா, இதை கட்டுறது, கோலத்தை கட்டு.
ஆரியா.
இந்த கோலம் கற்றுன்னு இருக்கா பாருங்க, படிக்கோலம். சரி ஏதாவது ஒன்று வரைஞ்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளுக்கு வந்து வீட்டில் இது மாதிரி பண்ணி சின்ன சின்ன வேலைகள் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆரியா. வா.
ம் என்ன ஐடியா?
ஆ பாரு.
ம் பேரா? சரி எழுது எழுது. அப்புறம் அந்த பிஸ்தா செல்லை வச்சு கொஞ்சம் ஏதாவது அவளுக்கு கிராஃப்ட் ஐட்டம்லாம் சொல்லி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப நேரம் எழுதிக்கிட்டே இருந்தாலும் கை வலிக்குது அப்படிங்கிறா, கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரா நித்தியஸ்ரீன் தமிழ்லையும் எழுதிட்டாலே.
யா.
Good girl. ம் சூப்பர் சூப்பர் குட் கேர்ள்டா தங்கமே. சரி இதை வச்சுட்டு அந்த கோலம் இன்னொரு தடவை வரேன் என்ன. ம் ஃபோன் பார்க்கக்கூடாது. Very good girl. ம் பார்த்தீங்களா, செல்லக்குட்டி ஃபோன்லாம் பார்க்க மாட்டாளாம், உட்காந்து ஏதாவது படிக்கிறேன் எழுதுறேங்கிறா. இந்த மாதிரி குட் கேர்ள் யாராவது பார்த்துருக்கீங்களா? Thank you. த பக்கத்தில் தண்ணி பாட்டிலு, தாகம் இருக்குங்களாம் தண்ணி குடிச்சுப்பாங்களாம். தாகமாக இருக்காடா? சரி சரி. ம் வரைகிறா பாருங்க.
அறிவு பாப்பா, அறிவு பாப்பா யாரு?
நாதா.
ஆ, இந்த தங்க பாப்பா யாரு?
ஆதா.
வைரக்கட்டி யாரு?
ஆதா.
நாய்க்குட்டி யாரு? ஐயோ அறிவு.
ஆதி.
நாய்க்குட்டி இல்ல, இது பூனைக்குட்டி இல்ல, மியாங்குட்டி. சரி ஓகே, சூப்பர் சூப்பர்டா. ம் சின்னதா வரணும், சின்னதா. ம் அப்படிதான். ம் ஏய் சூப்பர்.
ஏ.
சரி, இனிமேல் புது புது கோலமா போடுவா நித்யஸ்ரீல.
ஆமா.
வாசல்ல வாசல்ல பெரிய கோலம் அழகா கத்துக்கிறியா?
ஆமா.
சரிம்மா.
அல்ல. ஆமா.
இப்ப வேணாடா, கொஞ்ச நாள் ஆகட்டும் என்ன, கால்லாம் சரியானதுக்கு அப்புறம் அழகா போடலாம். சரி ஓகே, நீ வர அம்மா உனக்கு உனக்கு என்ன வேணும்?
ஆ.
உனக்கு குடிக்க என்ன வேணும்?
சார்.
ஆ
சார்.
ஸ்டா கோலம் இல்லடா, இப்ப குடிக்கிறதுக்கு என்ன வேணும்? ம் இது தண்ணி வேற
பதன்.
இல்ல, சூடா என்ன வேணும்?
சூரா.
சூடா என்ன வேணும்? வெந்நீர். லெமன் டீயா காஃபியா டீயா?
அதிர்ச்சி.
இஞ்சி டீ. ம் இந்த அம்மாவுக்கு இஞ்சி டீனா ரொம்ப பிடிக்கும். இப்போ காஃபி விட்டுட்டா இப்போ இஞ்சி டீ. காலைல லெமன் டீ கொடுத்தேன், குடிச்சா. அதான் ஸ்நாக்ஸு கொஞ்சம் இந்த கொண்டக்கடலையும் லெமன் டீயும் போட்டுடலாம் அப்படின்னு. சரி நீ இப்போ வரைஞ்சிக்கிட்டு அம்மா வாரேன் என்ன?
ஆறு.
ம் சரி.
ஆறு.
ம் நீ வேண்டாம், இங்கேயே உட்காந்துரு.
யா.
ஏன்? ம் அவ்வளோதான். சரி நீ வர, அம்மா வரேன். நித்யஸ்ரீ வந்து டிராயிங் பண்ணிகிட்ருக்கா, கோலம் டிராயிங்லாம் பண்ணிகிட்ருக்கா. அவளுக்கு வந்து ஸ்நாக்ஸு கொஞ்சம் கடலை இது வேக வச்சு தாளிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக பால் டீ இஞ்சி போட்டு கேட்டா. அதனால சரி, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனா தான் நமக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும், அவங்க கேட்டதெல்லாம் செய்யணும் போல தோணும். அதனால தான் சரி இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி டீ கேட்டா, இல்லைன்னா லெமன் டீ தான். சரி ஓகே, அவள் ஆசைப்பட்டது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. அப்படியே தான் உட்காந்துக்கிறா. அது மாதிரி சேரில் தான் உட்காந்துக்கிறா, கீழெல்லாம் உட்கார மாட்டேங்கிறா. அதே மாதிரி இந்தம்மா சுடும், கொஞ்சம் பார்த்து சாப்பிடுன்னா. டீ வை ஃபஸ்ட்டு, கடலை சாப்பிடுன்னா. ம் இந்த மாதிரி கொஞ்சம் முட்டியை மடக்கி கீழே உட்காந்துட்டான்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப சோர்ந்து போயிட்டா, ரெண்டு நாளுக்குள்ளே புள்ள உடஞ்சி போயிடுச்சு. சரி ஓகே ஓகே சரியாயிடும் என்ன, நம்மளால முடியாது என்னம்மா இருக்கு, அப்படி ஜாலியாக வந்துடலாம் என்ன. இதெல்லாம் ஒரு எழுந்துக்க முடியலடா, சோ சரியா போயிடும் என்ன. கொஞ்சம் கொஞ்சமா நடந்தா சரியா. இப்போ நம்ம நடப்போம், நீ சாப்பிட்டு வா, கொஞ்சம் வாசல்ல நடப்போம், ஓகேவா? அப்பதான் ஹெல்த் வரும், காலுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த் ஆகும். நடந்தானே வலி போயிடும், ஓகேவா? மெதுவா நடக்கலாம், சரியா? பயப்படக்கூடாது, நீ குட் கேர்ள் தானே? சரி ஓகே, சாப்பிடு. சாப்பிட்டுட்டு நம்ம நடப்போம்.
சாப்பிட்டோம். வந்து நடக்க வச்சுட்டு அப்படியே ஒரு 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 டென் மினிட்ஸ் தான் நடக்க வச்சுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் அதுக்குள்ளே எப்படியும் க்யூர் பண்ணிவிடுவேன். இல்லை நம்மளால முடியாது எது இருக்குல்ல, சூப்பராக ஆகிடும். ஓ ஆ உட்கார வேணாம், உட்கார மாட்டேங்கிறா, அதுதான் பிரச்சனை.
பாக்கு வேணாம்.
அது முட்டியம்மா.
அப்பா மகன்.
ம் சேர்ல தான் உட்கார்றா, கட்டிலில் உட்கார்றா, மற்றபடி கீழே உட்கார மாட்டேங்கிறா.
ஓகே வந்து.
ம் அது நல்லா வீக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் டூ டேஸ் ஆகும், அதுக்கப்புறம் க்யூர் ஆகிடும்.
மணியா மணியா.
இன்னும் கொஞ்சம் வலி இருக்குல்ல, சரி பண்ணிவிடுவோம். என்ன நான் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அவளை வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சுருவேன். சரி, நான் கண்டினியூ பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.
பாய்.
பாய்.
பாய்.